ஹாய் வியூவர்ஸ், நேற்றுக்கு பிறந்தநாள் முடிஞ்சது. அப்போது நாங்கள் விருந்து வீட்டு போயிருந்தோமா. ப்ரீ பிளான்டாக ஆல்ரெடி எனக்கு வாங்கின கிஃப்ட் எல்லாமே வீட்டில் எல்லாம் சேஃபாக வச்சுட்டு போயிட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு யாருக்கும் ஞாபகம் இல்லை. ஸோ இன்றைக்கி வீட்டுக்கு வந்துட்டோம். கிஃப்ட்டு எல்லாருமே எனக்கு கொடுக்குறாங்க. இன்றைக்கி கிஃப்ட் ஓப்பனிங் தான், பார்ப்போம். கிஃப்ட்டில் என்ன வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. எல்லாமே சர்ப்ரைஸாக தான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்க கிஃப்ட் வாங்கி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கொடுங்க. இதான் வந்து என் ஒய்ஃபு எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் வெயிட்லெஸ், வெயிட்டே இல்லை. உள்ள பேப்பர் வச்சுருக்காங்களா, ப்ராங்க் எதாவது பண்ணுறாங்களா, என்ன ஏதுன்னு தெரியாது. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணலாம். லைவாக நீங்களே பார்க்கலாம். சரியா? சிசர்லாம் ரெடியாக வச்சுருக்கோம்.
கொஞ்சம் ஸ்பீடாக ஓப்பன் பண்ணுங்க.
பேக் பண்ணுறது தான் கஷ்டம், ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
பேப்பர் இருக்குமோ?
ஏதோ பேப்பர் பேப்பராக தெரியுது. குண்டு ஒன்று வச்சிருக்கேன், வெடி குண்டு ஒன்று வச்சிருக்கேன். வாவ், என்னது இது? சூப்பரா இருக்கு. லவ். நல்ல அழகா செலக்ட் பண்ணி வாங்கியிருக்காங்க. இந்த ரெட் கலர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது அந்த ஹார்ட் ரொம்பவே பிடிக்கும். ஸோ இது எனக்கு இந்த மாதிரி வாங்கி தருவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. பார்க்குறதுக்கே ரொம்ப ஒர்த்தியாக இருக்குது. லைட் செட்டப் இருக்குன்னு நினைக்கிறேன். லைட் போட்டு பார்க்கலாம். சூப்பர். லைட் போட்டாலும் பார்க்க அழகாகவே இருக்குது ரெட் கலரில். இது எங்கள் வீட்டில் ஷோகேஸ் ரெடி ஆகிட்டே இருக்குது. ஸோ அந்த ஷோகேஸில் வச்சாலும் நல்லா இருக்கும். அதில் தான் வைக்க போகிறோம். இதான் என் ஒய்ஃப் வந்து எனக்கு ஆசை ஆசையாக வாங்கி கொடுத்த கலர்ஃபுல் கிஃப்ட்டு. ஓகே, கிஃப்ட்டு எனக்கு தரப்போகிறது எங்கள் சிங்கக்குட்டி இப்போ வந்து தரப்போகுது. என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுலேயும் ஒருத்தையான கிஃப்டாக இருக்குது. கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு உள்ளது வந்து வெயிட்லெஸ்ஸு, பேப்பர் மாதிரி இருந்துச்சு, ப்ராங்கோன்னு டவுட்டாக இருந்துச்சு. பட் இதில் வெயிட்டாக இருக்குது. இதில் என்ன டவுட்டு? இது ப்ராங்காக இருக்குமா என்ன? கல் வைக்கலாம், சர்க்கரை வைக்கலாம், கருப்பட்டி வைக்கலாம். வெயிட்டாக இருக்குது.
செங்கல் துண்டும் வைக்கலாம்.
செங்கல் துண்டும் வைக்கலாமா? அப்படி தான் வச்சுருக்காங்களான்னு தெரியாது. ஓகே, இந்த கிஃப்ட்டும் கூட உடனே உங்களோட பார்வையில். திரும்ப சொல்கிறேன், கிஃப்ட் பேக் பண்ணுறது தான் கஷ்டம், ஓப்பன் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
கவர் அடுத்த கிஃப்ட்டுக்கு போவோம்.
என்னன்னு தெரியல. வெளியில பார்த்தா தெரியுது, நான் சொல்ல மாட்டேன். எதுக்கு இருந்தாலும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டணும் இல்லையா? பாருங்க, ரொம்ப ஒர்த்தியா. அதாவது எல்லாரும் சின்ன சின்ன டம்ளர்ல சின்ன சின்ன கப்பில் தான் காப்பி குடிப்பீங்க. பட் எங்க வீட்டில் கொஞ்சம் வித்தியாசமா என்னன்னா, பெரிய கப்பில் தான் நான் குடிப்பேன். அதனால எனக்கு பிடிச்ச மாதிரி என் பிள்ளை வந்து பீங்கான்ல செஞ்ச பெரிய கப்பில் கப்பு வாங்கி எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கான். சூப்பர். என்னன்னா அவங்க எல்லாம் ஒரு கப் குடிச்சா நான் 2 கப் குடிப்பேன். ஸோ அதனால எனக்கு பிடிச்சது மாதிரி பிளான் பண்ணி பண்ணியிருக்கான். ரொம்ப சூப்பராக இருக்கு. Okay, nice.
அதில் பர்த்டே வேறு எழுதியிருக்கு பார்த்தீங்களா?
இது என் பையன்.
பர்த்டே.
இதில் வந்து என்னன்னா ஹேவி ஃபேண்டாஸ்டிக் பர்த்டே அப்படின்ட்டு எழுதி பண்ணியிருக்காங்க. சூப்பர். இது வந்து என்னோட பையன் எனக்கு பண்ணது. 2 கிஃப்ட் ஓப்பன் பண்ணியாச்சு, உங்கள்கிட்ட காமிச்சாச்சு. மூணாவது பெரிய அளவு நமக்கு கிஃப்ட் வராது. என் ஒய்ஃபும் என்னோட குழந்தைங்களும் பண்ணுற கிஃப்ட் மட்டும்தான். அடுத்த கிஃப்ட் யார் தர போறான்னா என்னோட கடைக்குட்டி சிங்கம். முதல்ல சிங்கக்குட்டி, இப்போ கடைக்குட்டி சிங்கம் இப்போ வருவாங்க, வந்து கிஃப்ட் தர போறாங்க. ஓகே தாங்க. சூப்பர். இதுவும் வெயிட் இல்லாம வெயிட்லெஸ்ஸும் இல்லாம இருக்கு. இதுவாச்சும் பிராங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து என்னோட கடைக்குட்டி சிங்கம் எனக்கு பண்ணது. இந்த கிஃப்ட்டும் உங்க முன்னாடி. எவ்வளோ கஷ்டப்பட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் டைம் எடுத்து பேக் பண்ணியிருப்பாங்க. ஒரு செகண்ட்ல நம்ம வந்து கிழிச்சு எடுத்துடுறோம்.
நல்லா
வெளியில மழை வேற ஜோரா அடிச்சிட்டு இருக்கு. கிளைமேட் சூப்பரா இருக்கு, ஜில்லுன்னு இருக்கு.
குளிக்கும்.
இதுவும் வெளியிலே தெரியுது, ஆனா நான் காட்ட மாட்டேன், சொல்ல மாட்டேன். சூப்பர், சூப்பரா இருக்கு. நான் சொன்னேன் ஆல்ரெடி இந்த ரெட் கலர் காம்பினேஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு என் ஒய்ஃப் பண்ண கிஃப்ட் வச்சே சொன்னேன்னா அது மாதிரி ரெட் கலரா நல்ல கலர்ஃபுல்லா சூப்பரா செலக்ட் பண்ணிருக்காங்க.
இந்த கிஃப்ட் எல்லாமே அவரவர் செலெக்ஷன் தான்.
ஆமா, யார் எந்த கிஃப்ட் வாங்கினா அப்படின்ட்டு யாருமே இதுல வந்து ஐடியா கொடுக்கல. ஸோ ஒரு கடைக்கு போயிட்டு அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி அவங்கவுங்களுக்கு மனசு பிடிச்ச மாதிரி தனித்தனியா பேக் பண்ணதான் இது. யாராவது ஒருத்தர் வந்து சஜஸ்ட் பண்ணி இதை வாங்கு அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணி வாங்காம அவங்கவுங்களுக்கு பிடிச்சது எங்க அப்பாவுக்கு நான் இதுதான் கொடுப்பேன் அப்படின்னு வாங்குற கிஃப்ட்டு நல்ல சூப்பரா இருக்கு.
அதுவும் இல்லாமல் அது அவங்களோட சேவிங்ஸு.
இது நாங்க யாரும் இந்த கிஃப்ட் வாங்க காசு கொடுக்கல. அவங்களுக்கு நம்ம கொடுக்குற டெய்லி பேட்டாவோ பேக்கெட் மணியில எடுத்து அவங்க சேவ் பண்ணி அவங்க வாங்குற அவங்க காசுல வாங்குற எனக்கு கொடுத்த கிஃப்ட் சூப்பரா இருக்கு.
லைட் லைட்.
செம்ம அழகா இருக்கு.
வாவ், ரெண்டு பக்கமாகவும் எப்படி பார்த்தாலுமே ரொம்ப கலர்ஃபுல்லாக பக்காவாக பண்ணியிருக்காங்க. செலக்ட் பண்ணியிருக்காங்க. கடைக்காரங்க நல்லா தான் பண்ணுவாங்க. Super, very nice. ஷோகேஸில் இப்படி கட்டி விட்டாலும் நல்லா அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து எனக்கு வந்து பர்த்டேக்கு, நேற்று முடிஞ்ச பர்த்டேக்கு இன்னைக்கு கிஃப்ட் கொடுத்தது 3 கிஃப்ட்டுமே ரொம்ப பிடிச்சது, சூப்பராக இருக்குது. ஓகே, வீடியோ முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். பாய்.